இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
பாரதிய ஜனதாவுடன் கூட்டணி வைத்தவர்களுக்கு மட்டும் கேட்ட சின்னம் கிடைத்துள்ளது என Krishnasamy சொன்னார்.
98ல் நான் தனியாக போட்டியிட்டேன். 99ல் நாங்கள் தனியாக தான் போட்டோம். 2004 தனித்து போட்டியிட்டோம். 2009 தனித்து போட்டோம். கூட்டணி என்பது 2014 2019 தான். ஸோ அப்படி பார்த்தா அது மூன்றாவது முறையாக தான் கணக்கு வர முடியும். 2014 அன்னைக்கு திமுகவோடு இருந்தோம். அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் நின்றார்கள். ஒட்டுமொத்தமும் ஒரு அலையாக போச்சு. அதே போல் 2019 மோடிக்கு எதிராக அலைன்னு வந்து, ஸோ அலையில் தான் வந்து போச்சே தவிர அலையில் தான் நான் பாதிக்கப்பட்டிருக்கிறேன். மற்றபடியா எனக்கு எதிராக எந்த விதமான கருத்து இந்த தொகுதியில் கிடையாது. இந்த முறை இந்த கடந்த இப்பதான் வந்து தென்காசி நாடாளுமன்ற தொகுதி மக்கள் வந்து கடந்த முறையெல்லாம் நான் வந்து வேட்பாளரை பார்க்க தவறிவிட்டோம் என்ற எண்ணம் இன்னைக்கு தென்காசி முழுமையாக இருக்குது. இந்த முறை அவருக்கு வந்து வாக்களிக்கணும். சும்மா வந்து நம்ம வெறும் இதுக்காக போட்டு விட்டுறோம், அவங்க போய் வந்து டெல்லிக்கு போயிட்டு வெறுமனே உட்கார்ந்துட்டு வந்துடுறாங்க, அதனால இவருக்கு வாக்களிக்கணுங்கிற எண்ணம் வந்து கடந்த 2014 2019 அனுபவங்களுடைய அடிப்படையில் மக்கள் மத்தியில் இந்த பெரிய ஒரு மனம் மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. எனக்கு ஒரு மிகப்பெரிய அளவுக்கு ஆதரவு நிலை தென்காசி முழுமையாக இருக்கிறது. ஏற்கனவே இன்கம் டேக்ஸு, இடி, ஜேடி, பிடி எல்லாமே அது மத்திய அரசினுடைய ஏவல் அமைப்புகளாக, துணை அமைப்புகளாக, அரசனுடைய ஒரு இன்னும் சொல்ல போனால் அதுதான் பிஜேபியினுடைய ஒரு அமைப்பாக மாறிச்சுன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. இந்திய தேர்தல் ஆணையத்தை பொறுத்தளவு இப்போ நாங்களே வந்து 2011 2 சட்டமன்ற உறுப்பினர் ஜெயிச்சங்க சின்னத்தில் அன்னைக்கு. அதுக்கு பிறகு 2011 முடிச்சு 2014 நாடாளுமன்ற தேர்தலில் அதே சின்னத்தில் போட்டிட்டாங்க. 2016 வந்து அதே சின்னத்தில் வந்து நாங்கள் போட்டிட்டோங்க. 2021 60 சட்டமன்ற உறுப்பினர் வந்து அதே சின்னத்தில். இந்த முறை ஏறக்குறைய 2 மாதங்களுக்கு முன்பே தேர்தல் ஆணையத்துக்கு எழுதியும் கூட ஒண்ணுமே இல்லாத காரணம், ஏதாவது நிராகரிப்பதற்காக ஏதாவது காரணம் சொன்னாங்க தவிர அவங்க நோக்கமெல்லாம் வந்து கூட்டணியோடு சேர்ந்தால் அடுத்த நிமிஷம் சின்னம் உண்டு, சின்னத்தை ஒதுக்கிட்டு கூட்டணி அப்படிதான் இருந்துக்கிறாங்க. அதனால தான் வந்து சீமானுக்கு ஒதுக்காதோ, எனக்கு ஒதுக்காதோ, திருமாவளவனுக்கு ஒதுக்காதோ எல்லாமே வந்து இது அரசியல் கூட்டணி கணக்கோடு பார்த்து தான் வந்து தேர்தல் சின்னம் ஒதுக்கப்பட்டிருக்கிறத தவிர இந்திய தேர்தல் ஆணையம் ஜனநாயகத்தை வலுப்படுத்தணும். இந்தியா வந்து பல சமூகங்கள், பல இனங்களுடைய குழுக்கள் உள்ளடங்கியது, பல தேசிய இனங்களை உள்ளடக்கியது. எனவே அதற்கு வலு சேர்க்கக்கூடிய வகையில ஒவ்வொரு குரலும் வந்து நாடாளுமன்றத்தில் ஒலிக்கணும். அதனால அவங்க சின்னங்கள் என்ன கேட்கறாங்க? ஒரு சின்னம் தான் கேட்கறாங்க. அந்த சின்னத்தை கொடுக்கறதுக்கு என்ன இவ்வளவு கஷ்டம் என்ன? அவர் பானையில் நின்னாருன்னா பானை கொடுத்துட்டு போக முடியாது. என்ன கஷ்டம்? என்ன கஷ்டம்? ஸோ அந்த குறுகிய நோக்கத்தோடு நடந்தால் இது பெரிய ஜனநாயகத்துக்கு மிகப்பெரிய ஆபத்து வரும். இது வந்து தேர்தல் ஆணையம் நடந்து கொண்டு எந்த விதத்திலும் சரியானது கிடையாது.